Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பதினோரு மணி வரை விசாகம் நட்சத்திரம். இருபத்தி நான்கு சந்திரன் ராகு. சந்திரன் மனசுக்காரகன். எண்ணங்களுக்கு, உணர்ச்சிகளுக்கு, அதீத உணர்ச்சிகளுக்கு, சந்தோஷமாகட்டும், கவலையாகட்டும், கோபமாகட்டும், வெறுப்பாகட்டும், இதனுடைய உச்ச நிலைக்கு அழைத்து செல்லும் ஒரு கிரகம் சந்திரன். மனசுக்காரகன் என்று அதனால்தான் பெயர். ராகு அவனுக்கு எதுவுமே கொஞ்சமாக செய்ய தெரியாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எல்லோருக்கும் பத்து இட்லி போதும், அதாவது நான் மேக்சிமம் சொல்கிறேன். இவன் முப்பது சாப்பிடுவான். எதிலுமே அதிகம், கோபத்திலும் கொடுமையிலும் பணிவிலும். சில சாஸ்திர நூல்கள் இன்னொன்றை சொல்லுகின்றன, வருங்காலத்தை யூகித்து சொல்லும் தன்மை ராகுவுக்கு உண்டு சில நூல்கள் சொல்லுகின்றன. மொத்தத்தில் சற்று கொடுமையானவன், கடுமையானவன், கஷ்டங்களுக்கு கலங்காதவன், கஷ்டங்களை அடுத்தவருக்கு கொடுக்க தயங்காதவன், இதுதான் ராகு. இந்த மனசுக்காரகன் ராகுவோடு இணைந்தால் எப்படி இருக்கும்? தான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் மிகவும் துணிச்சலோடு நிற்பான். இவன் எந்த பிரச்சனைக்கும் வெட்டொன்று துண்டு ரெண்டு என்பதுதான் பதிலாக இருக்கும். யோசித்து பார்க்கிறேன், யோசித்து சொல்லுகிறேன், கொஞ்சம் பொறுப்பம், இதெல்லாம் கிடையவே கிடையாது. பிரச்சனை எழுந்தால் உடனடி தீர்வு வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றிய கவலையே கிடையாது இவர்களுக்கு. இது போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த இருபத்தி நான்கிற்கு இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு குணமும் உண்டு.
எதையாவது விரும்பினால், யாரையாவது விரும்பினால் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொடுப்பார்கள், முடிப்பார்கள். இவர்கள் நலனை தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் அதை ஏற்பார்கள். இது ஒரு அருங்குணம். தன்னுடைய சுகத்தை இழந்து அடுத்த ஒரு சுகத்தை பார்ப்பது சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு ஞானியின் குணம் போல் இருக்கும். இவர்களுக்கு இரண்டு தன்மை எப்போதுமே உண்டு. மென்மை கனிவு உண்டு, வன்மை கொடுமை அதுவும் உண்டு, இரண்டுமே உண்டு. இவர்களுக்கு வேண்டியவர்களை இவர்களுக்கு பிடித்தமானவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு சகலமும் செய்து கொடுப்பார்கள். இவர்களுக்கு பிடிக்காதவர்கள் என்று சொன்னால் அவர்களை கொஞ்சம் கூட விரும்ப மாட்டார்கள், வெறுப்பார்கள். இந்த இரண்டு தன்மையும் இவர்களுக்கு உண்டு. ஓரிடத்தில் மென்மை, பிரிதோர் இடத்தில் வன்மை. சாதாரணமாக ஒருவர் எப்படி சற்று ஓங்கி ஒரு அடி விழுந்தால் நிலை குலைந்து போவார், என்ன செய்வதென்று திகைப்பார், ஒரு சிலர் பணிந்து போவார்கள். ஆனால் இருபத்தி நான்கு அப்படி இல்லை. சற்று வேகமாக அடி விழுந்தால் அதைவிட வேகமாக செயல்படுவார்கள். ஒரு பந்தை தூக்கி அடித்தால், ரப்பர் பந்தை தூக்கி அடித்தால் அது எப்படி எம்புகிறதோ அந்த குணம் இவர்களுக்கு உண்டு. எனவே இவர்களிடம் மோதல் போக்கை மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் வீட்டில் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த ஒருவர் இருந்தால் அவரிடம் நீங்கள் சற்று அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லது. இப்படிப்பட்ட ஒரு தன்மை தான் இந்த இருபத்தி நான்கிற்கு உண்டு. அதேபோல் இன்னொரு குணம் உண்டு. ஏதேனும் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தால், மனதார விரும்பினால் இவர்கள் யாருடைய யோசனையும் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். அமர்ந்து நன்றாக யோசித்து பார்ப்பார்கள். போதி மரத்தடியே அமர்ந்து புத்தன் பெற்ற ஞானம் போல் தனியாக அமர்ந்து என்ன செய்தால் நல்லது என்ற அந்த சூட்சமத்தை அறிந்து கொள்வார்கள்.
முறைப்படி எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு வழியை இவர்கள் தானே அறிந்து கொள்வார்கள். அதுதான் முக்கியம். அடுத்தவரிடம் கேட்டு அல்ல, தானே அறிந்து கொள்வார்கள். அந்த ஒரு கடாட்சம் ராகு கொடுக்கிறான். ஏனென்றால் இருக்கின்ற கிரக கிரகங்களிலேயே அதிக வலிமை உள்ளவன் யார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது தெரியுமா? ராகுவைத்தான். சூரியனையும் விட வலிமையுள்ளவன் என்று சொல்லுகிறது. மனசுக்காரகன் சூரியனை விட வல்லமை உள்ள ஒரு கிரகத்தோடு இணைந்தால் இந்த பண்பு ஏற்படும். ஆக இருபத்தி நான்கு என்பது ஒரு பலம் வாய்ந்த ஒரு எண்தான். இந்த எண் உள்ள இடத்தில் இந்த எண்ணினுடைய கூட்டுத்தொகையை பெற்ற பெயரில் பெயர் இருந்தால் அல்லது இந்த எண்ணில் பிறந்தால் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் மிக மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். கற்பனை திறன் மிக்கவர்கள். உங்களுடைய உள்ளம் அப்படியே உருகுகின்ற வகையில் பேச செயல்பட இவர்களால் முடியும். அன்பர்களே, இருபத்தி நான்கு என்ற சந்திரன் ராகு இணைப்பு இத்துணை பெருமைகளை கொண்டது. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியில் செயல்பட்டு காரியத்தில் வெற்றியடையும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு காரியத்தை நல்லபடியாக முடித்து வெற்றி பெறும் நாள். கடகராசி அன்பர்களே, மிகவும் நல்லபடியாக பெருந்தன்மையுடன் நடந்து ஓரிடத்தில் நீங்கள் புகழ் பெறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தன்னிலை விளக்கம் ஒன்றை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கும் நாள், நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்களுக்கு வேண்டிய நபர்களை, நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும் என்று ஏற்கனவே யூகித்து அதற்கேற்ப செயல்பட்டு நல்லதை நடத்தி காட்டும் நாள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியால், உங்கள் பொறுமையால் இன்று நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, எதை செய்து முடிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தீர்களோ அதை முடித்து காட்டும் நாள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்களை நம்பி ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.